அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி, அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி, அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான். இந்த பாட்டில் இடம்பெற அஞ்சிலே என்ற சொல் ஒரே மாதிரியாக ஒரே உச்சரிப்பை கொடுத்தாலும் ஒவ்வொரு அடியிலும் அவை உணர்த்தும் பொருள்கள் வெவ்வேறானவை. முதல் வரியில் வர அஞ்சிலே என்னும் சொல் பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவுக்கு பிறந்தவன் அனுமன் என்பதை குறிக்கும். அஞ்சிலே ஒன்றை தாவி என்பது பஞ்சபூதங்களில் ஒன்றான தண்ணீரை, அதாவது கடலை தாண்டி அனுமன் இலங்கை சென்றான் இல்லையா, அது குறிக்கும். அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அப்படி என்பது ஆகாய மார்க்கத்தில் இலங்கைக்கு பறந்து சென்றார் இல்லையா, அதை குறிக்கும். அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு, இதானது ஐந்தில் ஒன்றான பூமி தேவியின் மகளான சீதையை இலங்கையில் கண்டு என்று அர்த்தம் வருகிறது. அதாவது அஞ்சில் ஒன்று எது? அந்த பூமி. ஜனகர் தங்க கலப்பையால் யாக குண்டலத்துக்காக பூமியை தோன்றார். அப்போது அந்த பூமியிலிருந்து தோன்றியவள் தான் சீதை பிராட்டியார். அடுத்த வரியில் வரும் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் என்பது அவன் ஐந்து பூதங்களில் ஒன்றான நெருப்பை வைத்து இலங்கை எரித்தான் என்று பொருள்படுகிறது. அதனால் இனிமேல் நம்ம அனுமானை சேவிக்கும் போது அவர் மீதான அஞ்சிலேன்ற இந்த பாடலை பொருளுணர்ந்து சொல்லி நாமும் அனுமனின் அருளை பெற்று நாம் இனிதாக வாழ்வோம். ராவணன் என்ன பண்ணுறான்? சீதையை கடத்தின்னு போயிடறான். கடத்தின்னு போய் அங்கே சிறை வச்சிடறான். ராமர் என்ன பண்ணுறார்? எல்லா இடங்கள்லையும் வானர படையை அமைச்சு தேடுறார். அப்போ ஆஞ்சநேயர் இலங்கைக்கு போகிறார். இலங்கைக்கு போய் சீதையை கண்டுபிடிச்சிடறார். கண்டுபிடிச்சிட்டு அந்த ராவணன்ட்ட தூது போகிறார். இந்த சீதையை ஒப்படைச்சிரு, அந்த ராமன் கூட சண்டை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் அதை ஒத்துக்கலை இந்த ராவணன். அது இல்லாமல் என்ன பண்ணுறார்? அவர் வாலில் தீ வேற வச்சு விட்றார். அவர் அங்கே இலங்கை ஃபுல்லாக தீ வச்சுட்டு இங்கே ராமர்கிட்ட வந்து கண்டேன் சீதையேன்னு சொல்கிறார். அப்போது நம்ம சண்டையை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு ராமர் என்ன பண்ணார்? போர் புரியறதுக்கு இலங்கைக்கு வானர படையை திரட்டின்னு போகணும்னு முடிவு பண்ணிட்டார். இந்த வானர படையில் பல வகை இருக்குது. அதில் சிங்கலிகா அப்படின்னு ஒரு குள்ளமாக இருக்கிற வானரங்கள் இருக்குது. அதில் இருக்கிற வானரங்கள் என்ன பண்ணும்? கூட்டமாக போய் எதிரிகள் இருக்காங்க இல்லையா, அந்த படை வீரர்கள் மேலே விழுந்து பல்லால் கடிக்கும், அப்புறம் நகங்களால் பிராண்டும். அதனால் எதிரி படை வீரர்கள்லாம் நில குலைஞ்சு போயிடுவாங்க. இந்த வீரர்கள்லாம் போருக்கு போகும்போது அவங்க குடும்பத்தார்கள் என்ன பண்ணுறா, கண்ணீரோடு அனுப்புகிறா. ஏன்னா ராவணன் வந்து மிக பலசாலி. அப்போது அந்த சண்டையில் இவாள்லாம் உயிர் விட்டுறாமல் இருக்கணுமே அப்படின்னு கவலைப்படுறான். அதை கவனித்த ராமர், யாரும் கவலைப்பட வேண்டாம், என் படை வீரர்களை நான் பத்திரமா திருப்பி கொண்டு உங்ககிட்டயே சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லி உறுதி அளிக்கிறார். போர் ஆரம்பமாயிடுத்து. ராவணன் படையில் இருக்கிற பல முக்கியமான வீரர்கள் இறந்து போயிடறாங்க. இப்போது ராவணன் தூங்கின்னு இருக்கிற தன் தம்பியை எழுப்பி சண்டை போடுறதுக்கு கூப்பிட்டு வர சொன்னான். ஏன் அவன் தம்பி தூங்கின்னு இருக்கான்னா, அவன் பிரம்மாட்ட ஒரு வரம் கேட்கும்போது வாய் குழறி கேட்டதுனால 6 மாதம் தூங்கிட்டு இருப்பான், 6 மாதம் முழிச்சுட்டு இருப்பான். இப்போது அவன் தூங்குற நேரம் வீரர்கள் போய் அவனை எழுப்பி கூட்டின்னு வந்துடுறான். இப்போது ராவணன்கிட்ட கும்பகர்ணன், இந்த போர் வேண்டாம், நீங்கள் சீதாதேவியை கடத்தியதுக்காக ராமன்கிட்ட மன்னிப்பு கேளுங்கள் அப்படின்னு எவ்வளோ எடுத்து சொல்கிறான். அதில் காதிலே வாங்கிக்கல ராவணன். வேறு வழி இல்லாமல் அண்ணன் சொன்ன மாதிரியே சண்டைக்கு போகிறான் கும்பகர்ணன். கும்பகர்ணனோட ராட்சத உருவத்துக்கு போலயே அந்த கும்பகர்ணன் தேரும் பெருசாக இருந்தது. அந்த தேரில் முன்பக்கத்தில் பெருசாக பெருசாக மணி கட்டியிருந்தாங்க. சண்டை ஆரம்பமாயிடுத்து. கொஞ்ச நேரத்தில் ராமபாணத்தால் இறந்து போயிடுறான் கும்பகர்ணன். அப்படியே தேர்லேருந்து கீழே சாயிறான். அப்போது கும்பகர்ணனோட கைப்பட்டு ஒரு மணி கலண்டு கீழே விழுந்துடுது. அந்த மணி ரொம்ப பெருசாக இருக்கும் இல்லையா, அது என்ன பண்ணிது, இந்த சண்டை போடுறதுக்காக ஓடி இருந்தது இல்லையா வானரங்கள், அந்த 1000 வானரங்கள் மேலே அப்படியே விழுந்து மூடிடுது. திடீர்னு தங்க மேலே ஏதோ விழுந்து மூடிடுத்துன்னு பயந்த வானரங்கள் ராமபிரான ராமா ராமா ராமான்னு ஜபம் பண்ணிதுங்க. இப்போது மணி விழுந்த இடத்துல கொஞ்சம் இடைவெளி இருந்ததுனால அவங்களாம் மூச்சு விட்டு உயிரோடு இருந்தாங்க. இப்போது போர் முடிஞ்சு சீதா பிராட்டியை மீட்டுட்டு வந்துட்டார் ராமர். இப்போது அயோத்திக்கு போகிறதுக்கு எல்லாரும் ஆயத்தமாயிட்டா.
ஸ்ரீராமர் சுக்ரீவன்கிட்ட நம்ம படை வீரர்கள்லாம் சரியாக இருக்காங்களா அப்படின்னு எண்ணி பார்க்க சொல்கிறார். அவர் எண்ணி பார்க்கும்போது 1000 சிங்களிகர்கள் மட்டும் குறையிறாங்க. அதை ராமர்கிட்ட சொல்கிறார். உடனே சுக்ரீவன், ஹனுமன், ராமர் 3 பேரும் போர்க்களத்தில் அவளை தேடி நடக்கிறார். திடீர்னு ஸ்ரீராமர் ஒரு இடத்துல நின்னார். அங்கே ஒரு பெரிய மணி இருக்குது. ராமர் ஆஞ்சநேயர்கிட்ட, ஆஞ்சநேயா அங்கே பாரு ஒரு பெரிய மணி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ராமரின் எண்ணத்தை புரிந்து கொண்ட அனுமார் தன் வாலின் நுனியை அந்த மணியின் வளையத்தில் நுழைத்து அதை அப்படியே தூக்கினார். அதுக்கு கீழே 1000 சிங்களிகள் கண்களை மூடிக்கொண்டு கை கூப்பியபடி ராமநாமம் ஜபித்து கொண்டே இருந்தாங்க. பல மணி நேரத்துக்கு அப்புறம் வெளிச்சமும் காற்றும் பட்டது அவங்க மேலே. அப்படியே கண்களை திறந்து பார்த்தா ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் நின்றுருந்தாங்க. உடனே வானரங்கள் ஸ்ரீராமர் பாதங்களை விழுந்து வணங்கின. அப்போது ஸ்ரீராமர் ஆஞ்சநேயரை பார்த்து, ஹனுமா, வாலில் பளபளக்கும் மணியுடன் நீ இப்படி நிற்கும் காட்சி அழகாக இருக்கிறது. இந்த கோலத்தில் உன்னை தரிசிப்பவர்களுக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம் கிட்டும் என்று வாழ்த்தினார். நமது பூஜை அறையில் மாட்டி வைத்து வழிபடப்படும் பகவான் அனுமான் எந்த கோலத்தில் இருந்தாலும் சரி, ஆனால் அவருடைய வாலில் மணி கட்டியிருக்க வேண்டும் என்பதே முக்கியம். நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறவும், துன்பங்கள் விலகவும், தீய சக்திகளிடமிருந்து நாம் விடுபடவும் பகவான் அனுமாருக்கு தினமும் பொட்டு வைத்து வழிபடலாம். தினமும் பகவான் அனுமாரின் வால்நுனியில் உள்ள மணி கட்டிய இடத்தில் ஒரு சிந்தூர் பொட்டு வைப்பது பல நன்மைகளை தரும். குறிப்பிட்ட வேண்டுதல்கள் நிறைவேற 48 நாட்கள் விரதம் இருந்து அவருடைய வாலில் பொட்டு வைத்து வணங்கும் வழக்கமும் இருக்கிறது. ஓம் ஆஞ்சநேய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத் என்று இந்த ஹனுமான் காயத்ரி மந்திரத்தை சொல்லிவிட்டு நமது வேண்டுகோளை மனதில் நினைத்து கொண்டு பகவான் ஹனுமாருடைய வாலில் கீழ்ப்பகுதியில் துவங்கி பொட்டு வைத்து நமஸ்கரிக்க வேண்டும். வாலில் பொட்டு வைத்து வழிபடும் வேண்டுதலை செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமை துவங்குவது நல்லது என்று கூறுகிறார்கள்.
பொட்டு எப்படி வைக்க வேண்டும் என்றால், சந்தன பொட்டு வைத்து அதன் மீது குங்குமம் வைக்க வேண்டும். இரண்டாவது நாள் அடுத்த பொட்டு வைக்க வேண்டும். இப்படி தினமும் ஒவ்வொரு பொட்டாக வைத்து ஒரு மண்டலத்துக்குள், அதாவது 40 நாட்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். நாமும் ஆஞ்சநேயரை வழிபட்டு அவர் அருளை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.